வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் அவங்க ஒன்று எதிர்பார்த்து அவங்க வந்து பெரிய ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க KL RAHUL-ஆல் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா கைக்கு கிடைச்ச ஈஸியான ஒரு வாய்ப்பை சவுத் ஆஃப்ரிக்கா தவற விட்டுட்டாங்க. இன்னொரு புறம் நம்ம இந்தியா வந்து சுதாரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முப்பத்தி ஒரு ஓவர்லேயே நூற்றி ஏழு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் வந்து இந்தியா வந்து இழந்துட்டாங்க. அப்போ வந்து ரொம்ப விரைவாக அஞ்சு விக்கெட் எடுத்த போதிலுமே கூட அடுத்தடுத்த விக்கெட்ஸை வந்து சவுத் ஆஃப்ரிக்கா அணியால் வந்து வீழ்த்த முடியலை. அதற்கு காரணம் யார் அப்படின்னா நம்ம KL RAHUL தான். இப்போ ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா rohit sharma, Jaiswal, Shubman Gill மூணு விக்கெட்டும் வந்து காலியானுச்சு. அதுக்கப்புறம் virat kohli மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்க ரெண்டு பேரும் முப்பது ப்ளஸ் ரன்கள் சேர்த்திருப்பாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆன உடனே கேம் வந்து காலி, அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து கேமை மீட்டு கொண்டு வந்தவர் தான் KL RAHUL. அப்போ வந்து KL RAHUL-ஐ அவுட் ஆக்குவதற்கு எல்லா முயற்சிகளையுமே சவுத் ஆப்பிரிக்க வீரர்கள் வந்து பண்ணாங்க. ஏன்னா விக்கெட்ஸ் அடுத்தடுத்து விழுகும்போது ஒரு பேட்ஸ்மேன் நிற்கிறாருன்னா அவருக்கு ப்ரெஷர் அதிகமாகும். அந்த ப்ரெஷரை பில்ட் பண்ணி அவரை வந்து அவுட் ஆக்கலான்னு வந்து திட்டம் போட்டாங்க. அது வந்து நடக்கலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பாடி லைன் பந்து வீச்சை வந்து மேற்கொண்டாங்க. ராகுலுக்கு வந்து கையிலலாம் வந்து அடிபட்டிருக்கும், நிறைய அடி வந்து வாங்கினார். அப்போ அந்த மாதிரி வந்து பவுன்சர் பாலை போட்டு KL RAHUL-ஐ காலி பண்ணலான்னு முயற்சி பண்ணாங்க. அதுவும் வந்து அவங்களுக்கு வந்து கை கொடுக்கல. அடுத்தது ஸ்லட்ஜிங்லையும் வந்து ஈடுபட்டாங்க. மார்க்கோ ஜான்சன்லாம் வந்து ஸ்லட்ஜிங் பண்ணி ராகுலை கோவப்படுத்தி அவுட் ஆக்கலாம் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணார். அதுவும் வந்து நடக்கலை. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் எழுபது ரன்கள் அடித்து not out பேட்ஸ்மேனாக KL RAHUL வந்து இருந்திருப்பார். அப்போ வந்து ஒட்டுமொத்த சவுத் ஆப்பிரிக்கா அணியை வந்து முட்டாளாக்கி களத்தில் வந்து KL RAHUL team India வந்து காப்பாற்றிருக்காரு. ஒரு இரநூறு ப்ளஸ் ரன்கள் வந்து இந்தியா இப்போ சேர்த்துருக்காங்க அப்படின்னா அதற்கு ராகுல் தான் முக்கியமான ஒரு காரணம். ராகுல் மட்டும் வந்து சீக்கிரம் அவுட் ஆயிருந்தாருன்னா இந்தியா நேரம் நூற்றி ஐம்பதுக்கே ஆல் அவுட் ஆயிருக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கும். அந்த வகையில் சவுத் ஆப்பிரிக்கா போட்ட எல்லா திட்டத்தையுமே தவிடுபொடி ஆக்கி இந்தியாவை காப்பாற்றிருக்காரு KL RAHUL. நன்றி.